எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். தாத்தா வர்மா அவர்களுடைய வரலாற்றை தான் நாம இப்போ பார்க்க போறோம். அர்த்தநாரீஸ்வர வர்மா சேலத்தில் சுகவன கவுண்டர் லட்சுமி தம்பதிக்கு மகனாக 27/7/1874 ஆண்டு பிறந்தார். திருப்பூந்துருத்தி மடத்தில் குருகுல கல்வியை முடித்த இவர் தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதத்தில் புலமை பெற்றவர். அர்த்தநாரீஸ்வர கவுண்டர் ராஜரிஷி என்று அழைக்கப்படுபவர். இந்திய விடுதலை, தமிழ் மொழி மேம்பாடு மற்றும் தான் பிறந்த வன்னியகுல சத்திரியினும் உயர்வு பெற வேண்டும் என்ற நோக்கங்களுக்காகவே வாழ்ந்தவர். புரட்சிக்கவி பாரதிக்கு இரங்கற்பா பாடிய ஒரே கவிஞர். தனது கவி வலிமையால் வெள்ளையனையே மிரட்டியவர். வன்னியர் மேம்பாட்டுக்காக சத்திரியன், சத்திரிய சிகாமணி, தமிழ் மன்னன் போன்ற இதழ்களை நடத்தி வந்தவர். நாட்டு விடுதலைக்காக வீரபாரதி என்ற இதழை நடத்தியவர். தனக்கென்று எந்த சொத்தும் இல்லாமல் தேசமும் இனமுமே தன்னுடைய சொத்தாக நினைத்து வாழ்ந்தவர். ராஜரிஷி வர்மா தன்னுடைய சொத்து சுகங்களை விடுத்து திருவண்ணாமலையில் தன்னுடைய இறுதி காலங்களை கழித்தார். தன்னுடைய இறுதி காலங்களை திருவண்ணாமலையில் கழித்து அங்கே 7/12/1964 ஆண்டு காலமானார். வன்னிய குலகுரு வர்மாவின் ஜீவசமாதி திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் ஈசான மூலையில் அமைந்துள்ளது. ராஜரிஷியாரின் ஜீவசமாதி இன்று வரையிலும் வெறும் சமாதியாகவே தான் தோற்றம் கொண்டுள்ளது. இனிவரும் காலமாவது வன்னியர்கள் அனைவரும் ஒன்று கூடி வன்னிய குரு வர்மாவிற்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும். வன்னியர்கள் அனைவரும் நமக்கென்ன நமக்கென்ன என்று 60 வருடம் ஆகிவிட்ட நிலையில் வர்மாவின் ஜீவசமாதி இன்று வரையிலும் வெறும் சமாதியாகவே தோற்றம் கொண்டுள்ளது. இனியாவது வாழ்வில் ஒரு முறையேனும் ஒவ்வொரு வன்னிய குல சத்திரியரும் வர்மாவை நேரில் சென்று வணங்குவாவது செய்யுங்கள். குல புண்ணியமாவது கிட்டும். இன்று வன்னியர்களாகிய நாம் அனைவரும் பெருமையாக சத்திரியர்கள் என்று மார்தட்டிக் கொள்வதற்கு வர்மாவும் மிக முக்கிய காரணம் வன்னியர்கள் நினைவில் நிற்கட்டும். இப்படிப்பட்ட குருவை நாம் போற்ற மறந்துவிட்டோம். வர்மாவின் புகழும் தியாகமும் காலத்துக்கும் நிலைத்திருக்கும் வகையில் சத்திரியர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாரதிக்கு இரங்கற்பா பாடிய ஒரே கவிஞர் அர்த்தநாரீஸ்வர வர்மா. அதோடு நிற்காமல் தேச விடுதலைக்காக தனது வாழ்க்கையே தியாகம் செய்த வர்மாவுக்கு வரலாற்று பக்கங்களில் நாம் மிக முக்கிய இடமளிக்க தவறவிட்டோம். வன்னிய குலகுருவின் ஜீவசமாதி. 3 கோடி வன்னியர்கள் இருந்து என்ன பயன்? அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் தாத்தா வர்மா அவர்களுடைய வரலாற்றை என்னுடைய சிறு வரிகள்ல வந்து பார்த்திருப்பீங்க. இது முழுமையான வரலாறு கிடையாது. அதனால தான் இன்று தாத்தா வர்மா அவர்களுடைய 150வது பிறந்த நாள் நடக்குது. இந்த நன்னாள்ல ஒவ்வொரு வன்னியர்களும் தாத்தா வர்மா அவர்களை குறைந்தபட்சமாக நினைவில் வைத்துக் கொள்ளணும் அப்படின்றதுக்காக மீண்டும் அவருடைய வரலாற்று விஷயத்தை இந்த சமூகத்துக்காக விதைக்க நான் ஓடோடி வந்திருக்கேன். தாத்தா வர்மா அவர்களை பற்றி பல வன்னியர்களுக்கு தெரியுமா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல சமூக வலைதளங்கள் வாயிலாக பல வன்னியர்கள் வந்து அவருடைய பெயரையாவது வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வச்சிருக்கோம். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல அவருடைய முழுமையான வரலாற்றை தெரிஞ்சு வச்சிருக்கோமா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா பல வன்னியர்களுக்கு தெரியாது. தமிழகத்துல இருக்கிற மிக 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 புண்ணிய பூமியாக வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை சொல்லப்படும். திருவண்ணாமலையை வந்து பாத்தீங்கன்னா நினைச்சாலே வந்து பாத்தீங்கன்னா முக்தி கிடைக்கும் அப்படின்ற ஒரு புண்ணிய ஸ்தலம். அந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மாதம் வந்து பாத்தீங்கன்னா பல வன்னியர்கள் வந்து படையெடுப்பார்கள் அண்ணாமலையாரையும் தாயார் உண்ணாமலை அம்மனையும் வந்து பாத்தீங்கன்னா வணங்குவதற்கு. அப்படி படையெடுக்கிற பல வன்னியர்களுக்கு கூட அங்க உன்னதமான வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்காக தேசத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்திலிருந்து பாடுபட்ட ஒரு ஆத்மா அங்க உறங்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் பல வன்னியர்களுக்கு தெரியாம போனது மிகப்பெரிய ஒரு கொடுமையாத்தான் நான் பாக்குறேன். ஏன்னா அவருடைய ஜீவசமாதி திருவண்ணாமலை கிரிவலப்பாதை ஈசானிய மூலையில தான் வந்து பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. அங்க போய் பார்த்தாவே தெரியும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல போர்டு வந்து பாத்தீங்கன்னா வைக்கப்பட்டிருக்கு. அப்படி வைக்கப்பட்டிருக்கிற தாத்தா வர்மா அவர்களுடைய மாசம் மாசம் படையெடுக்கிற வன்னியர்கள் அட்லீஸ்ட் அங்க போய் ஒரு கற்பூரமாவது வந்து பாத்தீங்கன்னா கொளுத்திட்டு, ஐயா நீங்க இந்த சமூகத்துக்காக உழைத்த உழைப்பிற்கும், ஐயா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துல பிறந்ததற்கும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா பெருமையா நினைக்கிறோம். உங்களை போலவே வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய அடுத்த தலைமுறை நல்ல குணங்களோட நல்ல தர்மத்தோட வந்து பாத்தீங்கன்னா வளர எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உறுதுணையா இருங்க அப்படின்னு ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா அங்க வணங்கிட்டு வந்தாவே போதும். நம்மளுடைய தாத்தா வர்மா அவர்கள் நமக்கு ஒரு மாபெரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குலதெய்வமாகவே இருந்து குல குருவாகவே இருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தை வழி நடத்துவார் அப்படின்னு நான் நம்புறேன். அந்த விஷயத்தையாவது இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை செல்லும் ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா செய்யுங்க அப்படின்னு நான் அன்போட வந்து பாத்தீங்கன்னா கேட்டுக்க விரும்புறேன். சரி, தாத்தா வர்மா அவர்களுடைய வரலாறு நாம சொல்லியிருந்த வரலாறு மட்டும்தானா அப்படின்ற கேள்வியை முன் வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. தாத்தா வர்மா அவர்கள் வந்து மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா செல்வந்தர் குடும்பத்துலதான் பிறந்தார். பிறந்து தன்னுடைய குருகுல கல்வியை வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மடத்துல முடிக்கிறாரு. அப்பொழுதே வந்து பாத்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதத்துல வந்து பாத்தீங்கன்னா புலமை பெற்ற ஒரு மா மனிதராக வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாரு. அவரோட வந்து பாத்தீங்கன்னா கூட படிச்சவர் தான் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா முதல்வராக இருந்த பிராமண சமூகத்தை சார்ந்த வந்து பாத்தீங்கன்னா ராஜாஜி அவர்கள். அவர் வந்து குருகுல கல்வியை நம்மளுடைய தாத்தா வர்மா அவர்களோட வந்து பாத்தீங்கன்னா படிச்சவர் தான் அவரு. அப்படியாப்பட்ட உன்னதமான வந்து பாத்தீங்கன்னா இடத்துல படிச்சு வெளியே வந்து இந்த சமூகத்தை பற்றிய பல புரிதல்களை உருவாக்கி இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா சத்திரிய சமூகமாக வந்து பாத்தீங்கன்னா நாம பிறந்திருக்கோம், நம்மளுடைய வரலாறுகள் என்ன, நம்மளுடைய முன்னோர்கள் என்ன அப்படின்ற எல்லா விஷயத்தையும் கத்துக்கிட்டு இந்த சமூகத்துக்காக பல நூல்களை வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருக்கிறாரு. நூல்களை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா எழுதல, 1900கள்ல பல சமூகங்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சொல்லிக்கிட்டு திரியிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்தை வந்து பாத்தீங்கன்னா கையில வச்சுக்கிட்டு நாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான சத்திரியர்கள் அப்படின்னு மிகப்பெரிய கூப்பாடுகள் போட்டுட்டு இருக்கும்போது அதை எதிர்த்த மாபெரும் மனிதராக வந்து பாத்தீங்கன்னா தாத்தா வர்மா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இருந்தார். நீங்க எல்லாம் யாரா, நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படிடா வந்து பாத்தீங்கன்னா சத்திரியர்களா மாறுனீங்க, சண்டாளர்களே அப்படின்ற கேள்வியோட வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயனுடைய நீதிமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர்களை கூண்டுல ஏத்தி வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் அவர்கள் சொல்லிய நீங்க எல்லாம் சத்திரியர் அப்படின்னா ஆதாரத்தை கொடு, வன்னியர்கள் சத்திரியர் இல்லை அப்படின்னா அந்த ஆதாரத்தையும் கொடு அப்படின்னு 1900ங்களே வந்து பாத்தீங்கன்னா பல சமூகத்தை வந்து கூண்டுல ஏத்தி அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல 5000 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஃபைன் போட வச்சிருக்கிறாரு நம்மளுடைய தாத்தா வர்மா அவர்கள். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சாதனையாத்தான் நான் பாக்குறேன். இன்னைக்கு கோடிக்கணக்கில் வந்து பாத்தீங்கன்னா பணம் வச்சுக்கிட்டு நாம தெரிஞ்சா கூட சமூகத்துக்கு ஒரு இழுக்கு அப்படின்னா நாம எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதில்ல. ஏன் இந்த சமூகத்தை பற்றி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் விக்கிபீடியாவுல மிக தவறுதலான விஷயத்தோட இருந்தும் கூட பல வன்னியர்கள் பல சங்கங்களை வச்சுட்டு இருக்காங்க. யாருமே வந்து பாத்தீங்கன்னா துரும்ப கூட வந்து பாத்தீங்கன்னா கிள்ளி போட்டு அதை மாற்றணும் அப்படின்ற எண்ணம் கிடையாது. ஆனா தன்னுடைய சொத்துக்கள் மூலமாக இந்த சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னா யார் தப்பா பேசினாலும் 1900ங்களை 100 வருடங்களுக்கு முன்பாகவே தன்னுடைய சொத்துக்கள் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு பதிலடி கொடுத்து இந்த சமூகத்துடைய பல வரலாற்று உன்னதமான விஷயங்களை காப்பாற்றி கொடுத்தவர் தான் நம்மளுடைய தாத்தா வர்மா அவர்கள். இன்னைக்கு நாமெல்லாம் சத்திரியன்னு சொல்லிக்கிட்டு திரியறோம்ல, அந்த சத்திரியன்னு சொல்றதுக்கு மிக முக்கிய காரணமாக வந்து பாத்தீங்கன்னா தாத்தா வர்மா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல திகழ்ந்தார் அப்படின்ற விஷயம் எத்தனை வன்னியர்களுக்கு தெரியும்? எத்தனை வன்னியர்களுக்கு தெரியும்? புரியுதுங்களா? அவருடைய பல நீதிமன்ற வாதங்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படியெல்லாம் இருந்தது அப்படின்ற விஷயங்களை அவருடைய சத்திரியன் இதழ் தொகுப்புல வந்து பாத்தீங்கன்னா அவரே தொகுத்து கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நம்மளுடைய அண்ணன் ஆறுமுகம் அண்ணல் கண்டர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த வரலாற்று விழுமியங்களை, அந்த வரலாற்று விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா புத்தகங்களாக தொகுத்து வந்து வச்சிருக்கிறார். அந்த புத்தகங்களை வாங்கி படிச்சாவது நம்மளுடைய தாத்தா வர்மா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்காக எப்படியாப்பட்ட விஷயங்களை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செஞ்சார் அப்படின்ற விஷயத்தையாவது வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு இந்த நேரத்துல ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். சரி, இனத்துக்காக இவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா பாடுபட்டாரா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா இது மட்டும் கிடையாது. ஒவ்வொரு ஊருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நடந்து போய் என் வீட்டு பிள்ளைங்கெல்லாம் யாருமே வந்து பாத்தீங்கன்னா குடிக்க கூடாது, தப்பா வந்து பாத்தீங்கன்னா எந்த விஷயம் செய்யக்கூடாது, களவு செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது, தர்மத்துல பிறந்தவங்க, சத்திரிய குலத்துல பிறந்தவங்க, நாம தான் வந்து பாத்தீங்கன்னா அரச வம்சம் அப்படின்னு எல்லா விஷயங்களையும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கா வந்து பாத்தீங்கன்னா போய் அன்றைய காலகட்டத்திலே வந்து இந்த சமூகத்துக்கான விழிப்புணர்வை செஞ்சவர் தான் நம்மளுடைய தாத்தா வர்மா அவர்கள். சரி, இது இனத்துக்காக அவர் செஞ்சிருக்கிறார். தேச விடுதலைக்காக வந்து பாத்தீங்கன்னா என்ன விஷயங்கள் செஞ்சிருக்கிறார் அப்படின்ற விஷயத்துக்காகவே கண்டிப்பாக தமிழ் நாடு அரசு அவருடைய தேசிய விடுதலை வேட்கையை வந்து பாத்தீங்கன்னா வரலாற்று பக்கங்கள்ல ஏன் புத்தகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அச்சிடப்படணும். ஆனா வன்னியருடைய வரலாற்று விஷயங்களை தேச விடுதலைக்காக போராடிய நம்மளுடைய சமூகத்தோடைய வந்து பாத்தீங்கன்னா பெரும் தலைவர்களை வந்து பாத்தீங்கன்னா பாட புத்தகத்துல சேர்க்காம விட்டதெல்லாம் மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்மமாகத்தான் நான் பாக்குறேன். ஏன்னா சேலத்துல வந்து பாத்தீங்கன்னா பிறந்த ஒரு மாபெரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேசிய கவி தேசத்தோட வந்து பாத்தீங்கன்னா விடுதலைக்காக மிகப்பெரிய விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்கிறார். ஏன் இன்று வரையிலும் வந்து பாத்தீங்கன்னா புரட்சி கவியாக வந்து பாத்தீங்கன்னா போற்றப்படும் பாரதி இறந்த பிற்பாடு யாருமே வந்து பாத்தீங்கன்னா அங்க போகக்கூடாது அப்படின்னு வெள்ளையன் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சட்டத்தை போடுறான். அந்த சட்டத்தை எதிர்த்து, அந்த சட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா முறியடித்து அன்னைக்கு இருந்த அனைத்து கவிஞர்களுமே அங்க போகிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயப்பட்டான். எல்லாருமே பயப்பட்டான் வெள்ளையனுக்கு. ஆனா தேசிய கவியோடைய வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஆளுமையோட, அதான் நம்முடைய தாத்தா வர்மா அவர்கள் வந்து அங்க போறாரு. புரட்சி கவி பாரதிக்கு வந்து பாத்தீங்கன்னா இரங்கற்பா பாடிய ஒரே ஒரு கவிஞர். எப்படி வெள்ளையனையே எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா புரட்சி கவிக்காக வந்து பாத்தீங்கன்னா இரங்கற்பா பாடிய ஒரே கவிஞர் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தாத்தா வர்மா அவர்கள் தான். அப்படியாப்பட்ட ஒரு வீரம் பொருந்திய நம்முடைய தேசிய கவி, நம்முடைய ராஜரிஷியார், நம்முடைய வன்னிய குலத்துடைய குலகுரு, இந்த சமூகத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா அவரு அந்த தொன்று ஆற்றியதற்காக அன்னைக்கு இருந்த வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாருமே வந்து சேர்ந்து அவருக்கு தேசிய கவி அப்படின்ற பட்டத்தையே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. இப்படி பல சாதனைகளை வந்து பாத்தீங்கன்னா பண்ணவர். பாரதியார் இறந்த பின்னு அவருடைய வேட்கையால வீர பாரதி அப்படின்ற ஒரு இதழ வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சு அதுல வந்து பாத்தீங்கன்னா தேச விடுதலைக்கான கருத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கள் கிட்ட சேர்க்கிறார். அவருடைய கருத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு உந்துதலை வந்து பாத்தீங்கன்னா பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவிலே 2 பத்திரிகையை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து பேன் பண்ணாங்க. அதுல ஒரு பத்திரிகை தான் தாத்தா வர்மா அவர்கள் நடத்திய வீரபாரதி அப்படின்ற விஷயம் எத்தனை நபர்களுக்கு தெரியும்? இப்படி தேச விடுதலைக்காகவும் இன விடுதலைக்காகவும் இனத்துடைய வரலாற்றிற்காகவும் பல விஷயங்களை, விழுமியங்களை, வரலாற்று தரவுகளை நம்மோட விட்டுட்டு போனவர் தான் நம்மளுடைய தாத்தா வர்மா அவர்கள். அப்படியாப்பட்ட உன்னதமான வந்து பாத்தீங்கன்னா ஆத்மா இன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவல பாதையில உறங்கிட்டு இருக்கு. அப்படி உறங்கிட்டு இருந்தும் இவ்வளோ விஷயங்களை, தன்னுடைய சொத்துக்களை, செல்வந்தர் குடும்பத்துல பிறந்து எல்லாத்தையுமே இழந்து தன்னுடைய கடைசி காலத்தை திருவண்ணாமலையில அண்ணாமலையாரோட வந்து பாத்தீங்கன்னா கழித்தாரு. கழித்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் அவருடைய சமாதி வெறும் சமாதியா மட்டும்தான் இருக்கு. என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஜீவசமாதி இவ்வளவு பெரிய தொண்டுகளை வந்து பாத்தீங்கன்னா தேசத்துக்கும் இனத்துக்கும் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா அவருடைய தொண்டுகளை நினைத்து என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு மணிமண்டபம் இந்த சமூகம் எழுப்ப போகுது அப்படின்ற கேள்வியை ஒவ்வொரு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்க. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேள்வி 8வது வருடமாக வந்து பாத்தீங்கன்னா Vimal Varmas காணொலியில கேட்கிறேன். 8 வருடங்களாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து அவருக்கு மணிமண்டபம் எடுப்பதற்கு இன்னைக்கு வரைக்கும் முடியாம தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இனிமேலாவது வந்து பாத்தீங்கன்னா எடுக்க முற்படுங்க. ஒவ்வொரு வருடமும் வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் சொல்லிக்கிட்டே தான் இருக்க. மாற்றம் வரணும், இந்த சமூகத்துக்குள்ள இன உணர்வு வரணும் அப்படின்னு தாத்தா வர்மா அவர்களுடைய இந்த 150வது பிறந்த நாள்ல நம்மளுடைய சித்தர் பெருமான் வன்னியகுலகுரு தாத்தா வர்மா அவர்கள் கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குலம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் உண்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.